பதுல்ல புவக்கொடமுல்ல அங்க ஒரு 16 வயது ஒரு முஸ்லிம் மகள், ஒரு பெண், அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க. காரணம் 16 வயது தான். காரணம் டியூஷன் ஃபீ கெட்டிக்கொள்ள இயலாத கஷ்டம். இலங்கை உள்ள முஸ்லிம் சமூகம் நாங்க பார்க்கும் பொழுது நல்லா இருக்கிறாங்க, மெஜாரிட்டி ஆட்கள் அப்படின்னு தான் எல்லாருக்கும் பெரிய பெரிய வாகனங்கள்ல போறாங்க, நல்லா இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. ஆனால் இந்த பிள்ளையோட மவுத்துக்கு காரணம் ஆஸ் அ கம்யூனிட்டி நாங்கள் எல்லாரும் தான் என்று தான் நான் கருத்துறேன். ஆமா, நாங்க எங்களுக்கு தெரியாது இப்படி ஒன்று இருக்கு, நாங்க இதுக்கெல்லாம் காரணம் இல்லைன்னு சொல்லி சில ஆட்கள் யோசிப்பீங்க. கொஞ்சம் சொல்றதை கேட்ட பிறகு நீங்க அதை டிசைட் பண்ணுங்க. இந்த பிள்ளைக்கு அவங்களோட தாய்க்கு 4 சகோதர சகோதரிகள். இந்த பிள்ளையோட அவங்க டியூஷன் ஃபீ கட்ட இல்லாமா தாய் சொன்னாங்க, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, 2-3 நாளா சின்ன பிரச்சனை நடந்துச்சு. எனக்கு கேள்வி வந்த மாதிரி அவங்க எழுதித்தான் மௌத்தாவி இருக்காங்க, தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பாரம் ஒன்று உங்களுக்கு குறையுமான்னு சொல்லி. ஸோ கவலைக்குரியமான நிலைமை. தற்கொலைன்றது இஸ்லாத்துல ஹராம், ஹராம். முஃப்திகள் உலமாக்கள் பார்ப்பீங்க, தெளிவு கொடுத்துருங்க. நான் தப்பா இருந்தால் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. தவறான விஷயங்கள் ஏதாச்சும் நீங்க சொல்ல விருப்பப்படுறீங்கன்னா டைரக்டா கால் பண்ணி வீடியோ காலில் பேசுங்க. ஏழும்னா அவங்களுக்கு சொல்லல, நெகட்டிவ் யோசிக்கிற ஆட்களுக்கு சொல்றேன். என்றால் ரொம்ப கவலையோட இதை நான் பேசுறேன். இந்த பிரச்சனையிலிருந்து எப்ப பார்த்தாலும் இது இருக்கு. ஆனால் நோன்பு வந்தா அதுக்கு வாரங்க, நோன்பு வரப்போகுது இன்ஷா அல்லாஹ். வார மாசம் நோன்பு வரப்போகுது, இன்னொரு 40 45 42 நாள்ல நோன்பு வரும் இன்ஷா அல்லாஹ். என்ன நடக்கும் அந்த டைம்ல? 21, 23, 25, 27, 29 கதர் ராத், லைலத்துல் கதருடைய இரவுகள், ஒத்தை இரவுகள். அதுல இபாதத் அதெல்லாம் ஒரு பக்கம், அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாடு, சவன் சாப்பாடு பள்ளியில 27 அன்னைக்கு சவன் வைக்கிறாங்க. எங்கட பள்ளியில இத்தனை நூறு சவன், இந்த பள்ளியில இத்தனை நூறு சவன். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு பார்க்க போனீங்கன்னா ஸ்ரீலங்கால 3000 பள்ளிகள் இருக்கு, பள்ளிவாசல்கள். குறைஞ்சது அதுல 1000 பள்ளிவாசல்கள்ல, 1000 பள்ளிவாசல்கள்ல 300 சவன் மீன். நீங்க யோசிப்பீங்க எப்படியா 300 சவன்? எனக்கு தெரிஞ்ச Colombo central area, Colombo suburbs, Wellawatte, Dehiwala, Kolonnawa இருக்கலாம், மற்ற பக்கம் இருக்கலாம், எங்கட அவிசாவல ரோட் பக்கம் இருக்கலாம், பேர் சொல்லல, அப்படி ஒரு ஏரியா முன்ன பின்ன விட்டுப்பட்டாலும் வத்தல பக்கம் இருக்கலாம், எங்க இருந்தாலும் நிகாம்போ இருக்கலாம், பேருவல, கழுத்தர, ஜெம்ஸ்டோன்ஸ் இருக்கிற ஏரியாக்கள்ல பெரிய பெரிய ஆஜியார்மார்கள் வைக்கிறீங்க சாப்பாடு. 1000 பள்ளிவாசல்கள்ல ஆக குறைஞ்ச 300 சவன். எனக்கு தெரிஞ்ச இங்க பள்ளிவாசல்கள் கொழும்புல 600 சவன், 700 சவன், 800 சவன் செய்யற பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல்களை வைக்கிறாங்க. அதெல்லாம் கணக்கடிச்சிட்டு பார்த்து 1000 பள்ளிவாசல்கள் 300 சவன் வச்சாங்கன்னா ஒரு பள்ளிவாசல்ல 3 லட்சம் சவன் ஆகுது. 7000 ரூபா. இது நான் போன வருஷம் கணக்கு காட்டினேன். அப்ப வெங்காயம் எல்லாம் 100 ரூபாக்குள்ள இருந்துச்சு, 70 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா. இப்ப 300 ரூபா, 400 ரூபா மாதிரி போகுது. 210 கோடி ரூபா, 210 crores, 210 கோடி ரூபா ஒரு ராவுல முஸ்லிம் சமூகம் திண்டு அழிக்குது. மன்னிக்கணும் இந்த வேர்டுக்கு, திண்டு பேல்ற சமூகம் என்று சொல்லி யாரும் எங்களுக்கு சொல்லக்கூடாது. காலம்பர நைட்டுக்கு சாப்பிடுறோம், மார்னிங் வாஷ்ரூம், சரிதானே? லவ் நோம்புல கதர் ராத்துல சவன் சாப்பாடு வைக்கிற பெரிய ஒரு நன்மையான காரியம். ஆமா, நன்மையான காரியம் தான். அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, நீங்க 21 அந்த கதர் ராத்திரிகள்ல, லைலத்துல் கதர் ராத்திரிகள்ல நீங்க சவன் சாப்பாடு வச்சா தான் உங்களோட பாவத்தை நான் மன்னிப்பேன் அல்லாஹ் சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களா? ரிவாயத்துகள்ல இருக்குதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, நீங்க 27ல வச்சீங்கன்னா தான் சவன் சாப்பாடு, அப்பதான் உங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களோட தௌபா கபூல் செய்யப்படும் என்று. எல்லாத்த விட பாவத்தாலே ஆவிட்டோம், ஒரு பிள்ளைய தற்கொலை பண்ண வச்சிட்டோம், நாங்க தற்கொலை பண்ண வச்சிட்டோம். வெட்கம், வெட்கம். உலமா சபைக்கு பிரச்சனை எனக்கு யாரோடையும் இல்லை, தயவு செய்து சொல்றேன், கும்பிடுறது இல்லை, ரிக்வெஸ்ட் பண்றேன். எல்லாருக்கும் நோட்டீஸ் அடிக்கிறீங்க தானே, இதுக்கும் நோட்டீஸ் அடிங்க. ஏழும்னா இந்த முறை 27க்கோ பள்ளிவாசல்கள்ல கதர் ராத்துகள்ல நீங்க அந்த 210 கோடி ரூபா நீங்க சமுதாயத்துடைய காசு, மீ எங்க சமூகத்தின் உடைய காசு. ஆக கூடினது சவன் சாப்பாடுகள் எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 350 கோடி ரூபா போகும். இப்ப நான் சொன்ன 300 சவன் கணக்குப்படி இல்லாம அந்த 500, 700, 800 சவன் பெரிய பெரிய பள்ளிவாசல்கள்ல வருஷா வருஷம் செய்யறாங்க தானே ஃபங்க்ஷன்ஸ், கல்முனை, காத்தான்குடி எல்லாம் அந்த ஏரியாவில் செய்வாங்க. அம்பாறை, பேட்டிக்லோ, ஏறாவூர் அந்த பள்ளிவாசல்கள்ல சவன் சாப்பாடு எல்லாம் செஞ்சாங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க எத்தனை கோடி ரூபா நாங்க அழிக்கிறோம். இதே ACJU, all Ceylon Jamiatul Ulama, மஸ்ஜித் ஃபெடரேஷன்கள் எல்லாம் அவங்களோட கீழே தானே வருது. அவங்களுக்கு சொல்லி இப்படி கஷ்டத்துல இருக்கிற குடும்பங்கள்ல கஷ்டமான வேலை. ஆனா கஷ்டமான வேலை இன்னைக்கு யார் பண்றா? எங்களுக்கு தேவையா இதெல்லாம்? நாங்க என்ன அல்லாஹ்னு துவா கேட்டு, யா அல்லாஹ், ஹஸ்ரத் சொல்லுவாங்க தானே, நாங்க பெரும் பாவிகள், ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு, அதுக்கும் ஆமீன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் என்ன செய்ய அந்த இமாம் சாப், யா அல்லாஹ், நாங்க பாவத்தாளிங்க, நாங்க பெரும் பாவம் செய்தவங்க, எங்கட பாவங்களை மன்னித்து விடுவாயாக என்று சொன்ன பிறகுதான் ஆமீன் சொல்லணும். இது நாங்க எல்லாம் பெரிய பாவிகள்னு சொன்னா ஆமீன்னு சொன்னா, அது மலக்குமார்கள் கேட்டு ஆமீன் சொல்லிட்டாங்கன்னா பாவத்தாளிகள் தான் ஆகும். எங்க நாங்க போறோம்? ஏன்னா அவங்க வாரது நோக்கம் திண்டு, காலம்புற வாஷ்ரூம்ல போயிட்டு திண்டு முடிச்சிடுறது. கவலையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஏரியா எனக்கு தெரியும், கொலம்போ சென்ட்ரல்ல 300, 400 சவன், 500 சவன் மேல செஞ்சிருக்கிறாங்க. மூணு மெனியூஸ், ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, கோழி சவன்கள். பேர் சொல்ல மாட்டேன் ஏரியால, அந்த ஏரியால. ஆனா அந்த லேன்ல இருக்கிற அவங்களுக்கு, பிள்ளைகளுக்கு சப்பாத்து வாங்குறதுக்கு வசதி இல்லை, புத்தகங்கள் வாங்குறதுக்கு வசதி இல்லை. நாங்க எக்கனாமிக் கிரைசிஸ், எங்கட நாடு பங்குலோத் நாடு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாவி அந்த பங்குலோத் இல்லாம கடன் நாடாக மாறும் என்று இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்க்கிறோம். அந்த பங்குலோத் நாடுல இருக்கிற ஆட்கள் இத்தனை கோடி ரூபாய் ஒரு சமூகம். இது எங்கட சகோதர தமிழ் சமூகமும் கேக்குது, கேட்கணும், கேட்கணும். எங்கட அந்த புத்தி கம்மி உள்ள விஷயங்கள், எங்கட சமூகத்துல புத்தி கம்மி உள்ள விஷயங்கள் தெரிஞ்சு நாங்க தெரிந்து கொள்ள இல்லாட்டி போனா வேற சமூகங்களை அல்லாஹ் தாலா வச்சு எங்களை மேல சிரிக்க வச்சியாவது நாங்க திருந்துவோமான்னு தான் இது நான் வீடியோல போடுறேன். ஏன் எங்கட குரல் ஃபேஸ்புக்ல இப்படி ரீச் ஆகுறது குறைச்சிருக்கு, பேன் பண்ணியிருக்கு. அப்ப நான் டிக்டாக்ல போடுறேன், மற்ற சின்ன சின்ன வெப்சைட்கள்லையோ என்னுடைய ஃபேன்கள், என்னுடைய நான் சொல்ற கதைகள் விருப்பமுள்ள ஆட்கள் அதை ஷேர் பண்ணி தான் இது முன்னுக்கு எடுத்துட்டு போகணும். சமூக அக்கறை உங்களுக்கு இருக்குன்னா தயவு செய்து ஷிராஸ் யூனுஸ்ல இந்த மெசேஜ் முன்னுக்கு எடுத்துட்டு போங்க. இது ஒரு பெரிய சதகாய ஜாரியா ஆகும். ரிஸ்வி முஃப்தி அவர்கள், அஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள், உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று அர்க்கம் நூர் அமித் ஷேக், அஷேக் அர்க்கம் நூர் அமித்தோட நீங்க சைன் பண்ணிட்டு உங்களோட யூனியன், உங்களோட சொசைட்டி, ஜாமியத்துல் உலமா சபை ஒரு நோட்டீஸ் நீங்க ஜாரி பண்ணுவீங்களா? ஏலுமா ஹசரத் உங்களுக்கு? தயவு செய்து இதை செய்யுங்க. தயவு செய்து அல்லாஹ்வுக்காக இதை செய்யுங்க, அல்லாஹ் ரசூலுக்காக இதை செய்யுங்க. சமூகத்துல இப்படி புள்ளைகள், ஒரு புள்ள உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சிரசைல வந்த ஒரு ப்ரோக்ராம்ல 10 லட்சமோ வெத்தினாங்க. ஒரு ப்ரோக்ராம் ஒன்றுல அவங்களுக்கு எவ்வளவு கிஃப்ட் கொடுத்தோம். பன்சல்ல இருந்து ஆமதுருமார்கள் வந்து கொடுத்தாங்க. எங்க சமூகத்துல பெரிய பெரிய ஆட்கள் போய் கிஃப்ட் கொடுத்தாங்க. அந்த மகளை கொண்டாந்து இங்க நாங்க வந்து அவங்கள வர வச்சோம். நல்ல விஷயங்கள், தப்பு இல்லை, நல்ல விஷயங்கள். ஆனா அது ஒரு புள்ள அச்சீவ் பண்ணிச்சு. இந்த புள்ள தற்கொலை பண்ணி மவுத்தாவிருக்கு. இந்த புள்ள மவுத்தாவிருக்கு. இதுக்கு நாங்க காரணம். எனக்கும் ஒரு மகள் இருக்கிறாங்க.
எனக்கு வர கோவத்துக்கு I think I will lose my words. அல்லாஹ் காப்பாற்றணும். Being very patient, ரொம்ப அமைதியா நான் இது உங்களுக்கு தெளிவு கொடுக்குறேன். இதுக்கு கட்டாயமா ஒரு நோட்டீஸ் கொடுங்க ஹஸ்ரத். இல்லாட்டி இண்டிவிஜுவல் பேருக்கு ஒவ்வொரு ஆளுக்கு நான் வந்து சொல்லிட்டு, பேரோட சொல்லிட்டு நோட்டீஸ் போட்டீங்களா, நோட்டீஸ் போட்டீங்களான்னு அடிக்கடி போடுவேன் ஹஸ்ரத். எல்லாருக்கும் நோட்டீஸ் போடுறோம், நீங்க எல்லாம் போடுறீங்க. முஸ்லிம் கல்ச்சரல் அஃபேர்ஸுக்கு வருது ஒரு நோட்டீஸ். ஒரு பழைய டிரெக்டரை சந்திக்க போன உடனே குர்பானுக்கு இத்தனை மாடுகள் கொடுப்படுது, இத்தனை ஏரியாக்கள்ல பள்ளிவாசல்கள்ல கொடுக்கப்படுது, சவன் சாப்பாடு இவ்வளவு பேருக்கு கொடுக்குறோம்னு சொல்லி இத்தனை சவன் ஒரு நோட்டீஸ் வந்திருக்கா? அதுல இருக்கிற ட்ரஸ்ட் போர்டு அவங்க பிசினஸ் பண்றாங்களா? எல்லாம் இல்ல, எல்லாம் இல்ல. இருக்குது சில கூட்டங்கள் பள்ளியுடைய பக்கத்து காணியை பிடிச்சி பார்க்கிங் ஆக்கி உழைக்கிற ட்ரஸ்ட் போர்டும் இருக்கு. தன்னுடைய காணி இல்லாதது பள்ளிக்கு காணின்னு சொல்லி பள்ளி ட்ரஸ்ட் போர்டுல அபகரிக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. சொந்த காணிகளும் அபகரிக்கிற ஆட்கள், அது வாங்குறது முஸ்லீம் ஆட்கள். என்ற ஒரு காணி கேட்கிறா கனேவால் பொல்ல இருக்கு, போய் பத்தீர் எல்லாம் செஞ்சு மஹ்ஷர்ல எல்லாத்தையும் பார்ப்பேன், இங்கேயும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்பேன், விடுறதில்லை யாரையும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு ஒரு மந்திரி உண்டு, முஸ்லிம் மந்திரி, கெக்கிராவ பிரதேச, நான் நினைக்கிறேன் கலாவை பிரதேசத்துல மந்திரியும் உதவி இருக்காருன்னு கேள்வி ஏஜிஎம் மூலியமா அடிக்கடி பாஞ்சி அந்த மந்திரியோ தெரியாது, அவரோட பேர் தான் வருது. இன்னொரு சிங்கள மந்திரி ஒன்று இருக்கிறாரு, நான் நினைக்கிறேன் பழைய யூஎன்பிட அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரா இருந்திருக்காரு. ஸோ எல்லாமே மஹ்ஷர்ல நல்ல அக்கவுண்ட் இருக்கு. எனக்கிட்ட கொஞ்சம் குறவு தானே தாடி, அதனால அங்க போயிட்டு பேசுவோம். ஆனா இதுக்கு நீங்கள் ஒரு பதில் கொடுத்தாகும். இதுக்கு பதில் கொடுக்க அந்த புள்ளையோட வீட்டு ஆட்களுக்கு இப்ப நீங்க போயிட்டு என்ன சலுகை கொடுத்தாலும் அந்த புள்ள வராது. மற்ற பிள்ளைகளுக்கு ஓ பரவாயில்ல பரவாயில்ல இதாச்சும் மீது. ஆனா அந்த புள்ளைய தற்கொலை பண்ண வச்சோம் நாங்க எல்லாம். அந்த பிள்ளைய நாங்க தற்கொலை பண்ண வச்சிட்டோம், நாங்க காரணமா இருக்கிறோமான்னு சொல்லி ஒரு பயம் எனக்கு. ஏன் உண்மைக்குமே எனக்கும் தெரியாது. ஆனா கஷ்டப்படுற பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆமா நீங்க எப்படி சொல்றீங்களே, நீங்க எத்தனை பேரை படிக்க வைக்கிறீங்க? நான் செய்யறது அல்ஹம்துலில்லாஹ் செய்யறதும் எங்களோட ஃபேமிலியால செய்யறதும் என் பர்சனல் ஃபேமிலியால செய்யறதும் நான் செய்யறது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். நான் யார் நீங்க நினைக்கிறீங்கன்னா நான் ஒன்றும் செய்யறேன்னு சொல்லி அப்படியே வச்சிருங்களே, எனக்கு நான் வலிக்க வா போது நீங்க சொன்ன அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். தயவு செய்து இந்த முறை இந்த சஹன் சாப்பாடு வைக்கிறது சவருக்கு பள்ளிவாசல்கள்ல நிறுத்திருங்க. உங்களோட குடும்பத்துக்கு மேல செலவு பண்ணுங்க. அக்கப்பக்கம் இருக்கிற ஆட்களுக்கு கஷ்டப்பட்டு இதே பள்ளிவாசல்கள்ல நீங்க கஷ்டப்படுற குடும்பங்கள்ல ஒரு லிஸ்ட் எடுங்க ஹஸ்ரத். மஹல்லா மஹல்லாட லிஸ்ட் எல்லாம் இருக்கு தானே பள்ளிவாசல்கள்ல, அதுல எடுக்கலுமே எத்தனை பிள்ளைகளுக்கு கஷ்டம், பெரிய கஷ்டம் இல்ல. ஆல் சிலோன் ஜாமியத்துல் உலமாக்கு இது இன்னும் ஜிஃபி அவங்க செய்வாங்க அப்படி சொல்லுவாங்க தானே. உங்களுக்கு இது சொல்றேன் ஹஸ்ரத்மார்களே, அப்புறமா சொல்லுவாங்க, ஷிராஸ் யூனுஸ் அடிக்கடி வந்து விமர்சனம். வேணா ஹஸ்ரத், விமர்சனம் பண்றதில்ல. நான் பண்ற என்ன கருத்துக்கள் உங்களுக்கு விமர்சனமா இருக்குதோ மத்தவங்களுக்கு அல்லாஹு ஆலம். ஆனா இதுகளுக்கு மீண்டும் நான் வீடியோ போடுவேன் இன்ஷா அல்லாஹ். இதுகளுக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சு? மஹல்லவாசிகள்ல இருக்கிற ஆட்கள் மூலியமா நாங்க எல்லாம் போவோமே அக்க பக்கம் போயிட்டு வாங்க பள்ளியில மகரிப்புக்கு போறோம் பயான், இஷாக்கு போறோம் பயான்னு சொல்ல போறோம். அப்பயாவது தெரிஞ்சு கொள்ளணுமே எத்தனை பிள்ளை எத்தனை வீடுகள் கஷ்டத்துல இருக்குன்னு சொல்லி. ட்ரஸ்ட் போர்டுல லெட்டர் இருக்கு தானே, பள்ளிவாசல்கள்ல ஜமாத் லிஸ்ட் இருக்கு தானே, அதுலயாவது எடுத்து கஷ்டங்கள் இருக்கிற குடும்பங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வழி பண்ணுவோமா இன்ஷா அல்லாஹ்? நியத்தை வைப்போமா இன்ஷா அல்லாஹ்? எதிர்பார்க்கிற நீங்களும் இன்ஷா அல்லாஹ்னு சொல்லியிருப்பீங்க. ஆனா இந்த முறை ஒருத்தனாவது போயிட்டு பள்ளிவாசல்ல போயிட்டு திண்டிங்க பார்த்து அந்த புள்ளைக்கு சாவுட மௌத்தோட காரணங்களுக்கு பங்காளி ஆவீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் காப்பாற்றணும். இதை. இது தான் சொல்ல இருக்கு. நீங்க இதுக்கு மேல வேற டைப்ல சொல்ல இருந்தேன் இன்ஷா அல்லாஹ் எழுமுனா இதுக்கு ரிசல்ட் வரலாட்டி அப்ப நான் பேசுறேன். எங்களுடைய சமூகம் திண்டு சமூகமா அழிக்கிறோம். 300 கோடி, 400 கோடி, 200 கோடி. இப்போ உள்ள விலைவாசிகள் 400 ரூபாய்க்கு வெங்காயம், இறைச்சி இவ்வளோ விலை, மற்ற சாமானங்கள் இவ்வளோ விலைன்னு சொல்லி தக்காளிக்கா கேரட் அது இதெல்லாம் போட்டு நீங்க செஞ்சீங்கன்னா ஒரு குறைஞ்சது 600 கோடி ரூபாய்க்கு மேல போகும். சமூகத்தின் 600 கோடி ரூபா நாங்க திண்டு காலம்பரை வாஷ்ரூம்ல போயிட்டு போயிடும். அதுதான் திண்டு சமூகமான்னு சொல்லி என்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் மார்கள் இருக்கிறாங்க. அவங்க ஜோக்கா இப்படி நான் சொல்ல மாட்டேன் இனி இதுகள் நாங்களா திண்டு சமூகம் தானே வா, எங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? உங்களுக்கு வெக்கம் இல்லையாடா? இவ்வளோ ஒரு உசுறு போயிருக்கு, உயிர் போயிருக்கு. மாஷா அல்லாஹ், அல்லா தாலா அந்த பிள்ளைய கபூல் செய்யணும். அல்லா தாலா அந்த பிள்ளைகளோட பாவங்களை மன்னிக்கணும். அந்த அவசரப்பட்டு செஞ்ச பாவங்கள் மன்னிக்கணும். நான் முஃப்தி இல்லை ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு, அல்லாஹ் தான் மன்னிப்பான். எங்களுக்கு யார் மேலேயும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண ரைட் இல்லை. ஸோ இதனால் இந்த மெசேஜ் முன்னுக்கு எடுத்துட்டு போங்க தயவு செய்து. இந்த முறை 300 400 கோடி ரூபா அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு உதவுவோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அந்த பிள்ளையோட அல்லா தாலா ரூஹு உங்களை லேசாக்கணும், கபூல் செய்யணும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நான் ஷிராஸ் யூனுஸ்.